சூழலில் தான் தந்தை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் வருடம் நவம்பர் மூன்றாம் தேதி அவர் சாதி ஒழிப்பு போராட்டத்தை நடத்துவதற்காக தஞ்சையிலே மாநாடு நடத்தி அந்த மாநாட்டிலே பகிரங்கமாக அறிவிக்கின்றார், சாதியை ஒழிக்க வேண்டுமானால் அதற்கு அரணமைக்கின்ற இந்திய அரசியல் சட்டத்தை தீயிட்டு கொளுத்த வேண்டும். அரசியல் சட்டத்தை தீயிட்டு கொளுத்தினால் தான் சாதியை ஒழிக்க முடியும். ஆகவே நாள் குறிக்கிறேன் நவம்பர் இருபத்தி ஆறு. நல்ல பொருத்தமான நாள் தான் நவம்பர் இருபத்தி ஆறு. அன்றைக்கே பொருத்தமான நாளை ஐயா தந்தை பெரியார் அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார் போலும். ஒரு தம்பி இந்த நாளிலே பிறந்து எதிர்காலத்திலே வருவான் என்று கருதி அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார் போலும். நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அவர் அறிவிக்கின்றார், சாதி ஒழிப்பு போராட்டத்துக்காக அரசியல் சட்டத்தை தீயிடச் சொல்லி போராட்டம் நடக்கிறது. தோழர்களே, கடந்த காலத்திலே செய்த தியாகங்கள் எளிதில் மறக்கப்படக்கூடாது. இன்றைக்கு எளி இன்றைக்கு சுலபத்திலே விமர்சித்து விடலாம். நாலாயிரம் திராவிடர் கழக தோழர்கள் கைது செய்யப்பட்டார்கள். ஆறு மாதத்திலே இருந்து மூன்றாண்டு காலம் வரையிலே சிறையிலே வதைப்பட்டார்கள். எத்தனை குடும்பங்கள் அழிந்து போயிற்று. கருஞ்சட்டை வீரர்களின் குடும்பம் குடும்பம் குடும்பமாக துன்பங்களை தாங்கினார்கள் சாதியை ஒழிப்பதற்காக. சாதியை ஒழிக்க தந்தை பெரியார் என்ன செய்தார் என்று கேட்டால், ஆயிரக்கணக்கான தோழர்கள் ரத்தம் சிந்தினார்கள், சிறைக்கு சென்றார்கள், தங்கள் குடும்ப வாழ்க்கையின் சுகத்தை இழந்தார்கள். மூன்று ஆறு மாத தண்டனை தந்தை பெரியாருக்கு, மூன்று ஆறு மாத தண்டனை ஒரு சேர அனுபவிக்க வேண்டும் என்று பெரியாருக்கு அவர் அறிவித்து விட்டு போகிறார். என்னை இழிமகனாக்கக்கூடிய இந்த சாதி கொடுமையை ஒழிப்பதற்கு, சாதியை ஒழிப்பதற்கு, என் இன மக்களை இழிமக்களாக ஆக்குகின்ற இந்த சாதியை ஒழிப்பதற்கு நானும் என் இன மக்களும் பிறந்திருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டை பனியா பார்ப்பன குடும்ப குடும்பத்தினுடைய சுரண்டலிலே இருந்து விடுவிப்பதற்கும் தனித்தமிழ்நாடு ஒன்றே என் இதயத்தை கவர்ந்திருக்கின்ற வேட்கையாகும். இந்த லட்சியத்துக்காக என் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் துறப்பதற்கு நான் சித்தமாக இருக்கிறேன் என்று அறிவித்துவிட்டு சிறைக்கு செல்கிறேன் என்றார். அந்த உணர்வு தானே ஐம்பத்தி ஏழாயிரம் ஐம்பத்தி ஏழில் தஞ்சை மாநாட்டிலே பேசிய இந்த உணர்வு தானே நீங்கள் குறிப்பிட்டீர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி